விவசாயிகள் வந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்து தாத்தா செஞ்சார், அடுத்தது வந்து நம்ம அப்பா செஞ்சார், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம படிக்கிறோம், நம்ம வந்து வெளிநாடு போயிடுவோம் இல்லை வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கனவுலாம் வந்து இன்னும் தேவையில்லை. அது வந்து சாத்தியம் தான் போய்க்கலாம். என்னை பொறுத்தவரை வந்து அவங்க அவங்க சுய தொழிலாக பண்ணுறது மட்டும்தான் வந்து வேலையை கொடுக்கறது மட்டும்தான் முக்கியமாக இருக்கும் ஒழிய வேலைக்கு போகிறதுங்கிற எண்ணத்தோடு நம்ம இருக்கிறது இளைஞர்களுக்கு நல்ல விஷயம் அல்ல. அதனால் உபத்தொழில் ஒரு விவசாயம் பண்ணுறோம்னா பல அடுக்கு தொழில் செய்யணும். ஒரே இடத்துல அந்த மண்ணை எல்லாத்தையும் பயன்படுத்துகிற அளவுக்கு பல அடுக்கு விவசாயம் பண்ண தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு தென்னைக்குள்ளே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னைக்குள்ளே வந்து மிளகு, பாக்கு, இந்த ஜாதிக்காய் எல்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன மார்க்கெட்டிங் எளிதாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணுறது நல்ல விஷயம். அப்போது மிளகு கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், மிளகு நீங்கள் கூகுளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், white pepper oil, white pepper oil நூறு மில்லி பதினோராயிரம் போடுவாங்க. அப்போது நூறு மில்லி மூணு லிட்டரில் மூணு கிலோ பெப்பர் ஒயிட் பெப்பரில் ஒரு லிட்டர் ஆயில் கிடைக்கும். அப்போது ஒரு ஒரு கிலோ பெப்பர் என்ன விலைன்னு பார்த்துக்கிடுங்க. அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, உடம்புல உள்ள அனைத்து வலிகளையும் வலி நிவாரணியாக பயன்படுத்துவது, நம்மளுடைய டிஷ்யூவை வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி பண்ணுறது எல்லாமே இந்த கேப்சைன் அப்படிங்கிற ஒரு ஆசிட் தான் இதை வந்து சரி பண்ணுது. அது எதில் இருக்குன்னா மிளகுல மட்டும் தான் இருக்குது. இப்போது விவசாயிகள் ஒரு மரத்தில் வந்து மிளகு நல்லா பயன்படுத்தினோம்னா அஞ்சாவது வருஷத்துலேருந்து நம்மளுக்கு வந்து பத்து கிலோ ஒயிட் பெப்பர் எடுத்துடலாம். பத்து கிலோவில் மூணு லிட்டர் எடுக்கலாம். அப்போ ஒரு மரத்திலேயே மூணு லட்சம் ரூபாய்க்கு அவன் அவன் வந்து இப்போ மதிப்பு உடைய ஆயில் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் நம்மள்ட்ட வாங்குறது வந்து நாற்பதாயிரத்துக்கு வாங்குவாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு கிடைச்சிரும். ஒரு மரத்துலேயே ஒரு லட்சம் ரூபாய்க்கு எளிதாக மிள பெப்பர் ஆயில் நம்ம எடுத்துடலாம். அது எடுக்கிறது எப்படி எப்படி எடுக்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.